Love you, love you, love you சொன்னாலே
Govinda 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 வரும் சாமி கிளம்பிக்கின்னு வரேன்ற என்னடா பாட்டு?
சாமி கழிப்பின்னு வரல.
எங்க வந்து ஐயா தான் கிளம்பிக்கிட்டாங்க.
ஏய், இந்த பாட்டுக்காட சாமி வரும்.
ஏய்,
என்ன சொன்ன, என்னடா போய் சொன்னீங்க?
நான் வந்து ஐயா நான் வந்துக்கிறேன்.
அப்படி சொல்லக்கூடாது. மன்னா, நம்முடைய அரசவை நாடி பிரிங்கி மாமுனிவர் வந்திருக்காரு சொல்லு போ.
ஐயா நம்ம அரசாவின் நாடி பிரிஞ்சு சுத்தன் வந்து
என்னடா நாடி பிரிங்கமா முனிவரா
பிரிங்கிமா முனிவர்.
பிரிஞ்சுமா முனிவர்
வந்து விட்டாரா?
ஆமா,
வந்துட்டார்.
அவர் எங்க இருக்கிறார்?
வெளிக்கு இருக்கிறார்.
குண்டு தண்ணி எடுத்து கொடுப்பா, அப்படி போய் கழுவி நோட்டோம்.
யார் அவன் எங்க இருக்கிறாரு?
இதோ இங்கே இருக்கிறார்.
அப்படியா? நாம் ஊரை சென்று அழைப்பு கொடுக்க வேண்டும். சுவாமி வாருங்கள், சுவாமி வாருங்கள்.
மன்னா, வருகிறேன் வருகிறேன் வருகிறேன், அமருகிறேன்.
சாமி கண்ணு தெரியாது சாமி.
டேய் சாமியார் என்னடா பண்ண?
என்னடா எதில் தான் அடிக்குதுன்னே தெரியல பையா.
சாமி நீங்க வராத வந்திருக்கீங்க.
ஏண்டா
வயிற்றுக்கு என்ன சாப்பிடுறீங்க?
பீ துன்றாங்க. வெயிட்டுக்கு என்ன துன்றாங்க?
பிரியாணி பிரியாணி.
டேய்
எதுக்கு பார்த்தாலும்
பிரியாணி சொல்லாதடாண்டா. பாலும் பீயும்
ஏய், பாலும் பழம்
பாலும்
பாலும் பயமும்.
பழமும் அப்படி சொல்றான்னா
அமருங்கள் சுவாமி, அமருங்கள். டேய், உபச்சரிக்க வேண்டும், ஆதரவு கொடுக்க வேண்டும்.
ஆ
ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க. மாதவ கவசிக மாமுனியே
மாதவன் கௌசிக மாமுனியே சரம் வருக வருக கிருபை சேத்தனையே.
பாம் பாம். ஐ, என்னடா
மாதவன் கௌசிக மாமுனியே சரம் வருக வருக கிருபை சேத்தனையே.
மாமரை புனைநனல் சீரா
உதரும் மாமரை உணர்ந்த நல்கீதா.
போதருமாமரை புனைநனல் சீரா பூ உலகம் பூ உலகம் ஞான பிரகாசம்.
என்னடா பண்ற? என்ன பண்றியா? போடா
மாதவன் கௌசிக மாமுனியே சரம் வருக வருக கிருபை சேத்தனையே.
போடுற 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 போடுற.
அதான் உக்கால ஓய் என்னடா காலாட்டிங்கிற?
சும்மா நீ பாட்டு பாடிங்கிற, அவன் உக்காந்து காலாட்டுறான்.
என்ன காலாட்டிங்கிறான்?
கால்.
காலாட்டாத ஏன் பூ
ஏய்,
சும்மா அதே வாங்க. ஐயோ பயல, அவர் யாரு, எப்பேற்பட்டவர், அறியாம புரியாம இப்படி பதட்டமா பேசுறீங்களே. ஏ, உனக்கு சாபத்தை கொடுக்க போறாரு உங்களுக்கு இருவருக்கும். அது தெரியாது.
என்னது அவர் சாப்பாடு போட்டா உட்காந்து சாப்பிட போட்டா உட்கார போய்
சாப்பாட்டுல சாப்பாடு என்ன சாப்பாடு சாப்பிட்டா சாபம்.
சாபம்
ஆமா
சாப்பிடுமா கொடுப்பாரு அவரு?
உனக்கு ஆண்டா ஏய் தெரியாது உனக்கு, வேண்டாம், மன்னிப்பு கேட்க வேண்டும் நீங்க.
சாப்பிட கொடுப்பாரு. ஆ ஆ ஆ ஆ
அது மட்டும் கிடையாது சுவாமி, இந்த பாதமானது இந்த மண்ணில் பட பூர்வ ஜென்மத்திலே நான் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் சுவாமி.
அப்படியா?
அப்படி இருக்க எந்த தவ பயனோ நான் அறியேன்.
எந்த தவ பையனோ நான்
ஏய்
என்ன பண்றீங்க சாமிய?
ஏய் ஏய்
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன சாமி இருக்கிறது என்ன ஆயிருக்கு பாவிய.
இரு இரு மன்னா, முடிட்டு முடிட்டு நான் பார்த்துக் கொள்கிறேன்.
சாமியார் ஊட்டி இந்நேரம் கொடைக்கானலுக்கு போயிருக்கோம்.
ஐயோ பயல, எந்த தவ பையனோ நான் அறியேன்.
ஓ
எந்த தவ பையனோ நான் அறியேனே, இது அதி தரிசனம் தாழ் பணிந்தேனே.
வந்த பாசங்களை அடுத்த சீமானே,
பதவாசங்களை அறுத்த சீமானே,
வந்த பாசங்களை அடுத்த சீமானே, பரமனை அனைத்திலும் படிக்கும் பூமானே.
மாதவன் கௌசிக மாமுனியே சரம் வருக வருக கிருபை சேர்த்தனையே.
இந்த மரகர் நாட்டி தேடி.
அடே போடா. நான் ஏன் பண்ணுவேன்?
சாமியார வாரி அடிச்சுடா,
வாய்
சாமியார வாரி அடிச்சுடா.
பாரி அடிக்கல, நான் தான் ஒட்டி வச்சுட்டேன்.
மச்சாங்கோ, நம்ம ரெண்டு பேரும் பப்புனு வாசம் ஆடத்துக்கு வந்துடும்.
என்ன?
ஓத்தா நீ அடி வாங்கியா செத்துருவ, பார்த்து நடந்துக்கோ. நான் ஒண்ணும் மாட்டேன்.
மன்னா, இவ்வளவு நேரமாக உனக்கே நான் பொறுத்து கொண்டிருந்தேன்.
ஆமா,
இவர்கள் உனக்கு காவல் காரர்கள் தானே?
காவலர்கள்.
இதோ ஏண்டா டேய், நான் யார் தெரியுமா?
ஓ யாரு?
எப்படி பாட்டு தெரியுமா? டேய் ஏண்டா, ஒரு முற்றம் துறந்த ஞானி, ஒரு மகான், என்ன அகடவிடமான வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறீங்களே, என்ன அடிக்கிறீங்க, எட்டி வதைக்கிறீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ ஆமா.
இப்போதே பார், உனக்கு சாபத்தை கொடுக்க போகிறேன்.
ஆ எனக்கு எனக்கு கொடுப்பா உன்னால முடியுமா?
ஆமா ஆமாண்டா. யாரு?
ஏய் உன்னால முடியுமா?
ஏய் பாக்குறியா?
பாக்கட்டா?
இப்போதே பார், நீ ஊமையாக போக வேண்டும்.
ஆ
கொடுத்தேன் சாபம்.
டேய் அவன் கடறான் போடா, வாடா பேசுறான் மச்சானு.
பே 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 பே.
என்ன
உன் பாப்பாவே அம்மாவே.
பாபாவே பே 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 ஊம்பே
என்னடா என்னாச்சா? வா இங்க வா.
பே பே ஊம்பே
ஏய்
பே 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 ஊம்பே
என்னடாப்பா மாம்பாக்கத்துல இருந்து அதுதான் வந்துடுறாரு அவரு.
பே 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 ஊம்பே பே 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 ஊம்பே
என்னது அடி அடி தெரியாதா?
பே பே ஊ ஊ ஊம்பே
ஏமாந்தா
ஊம்பே பே
டேய் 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 டேய்
சாமி சாமி
பே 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 ஏ
டேய் டேய்,
இங்க முக்காதேப்பா, பின்னாடி போ முக்கு, தண்ணி கிடக்குது பாரு.
பே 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 ஊம்பே
இது மாதிரி பேசுவியா? ஏடா கூடமா பண்ணக்கூடாது. ஏய் ஏய், அப்படியா
ஏய்
பே பே
ஊமை ஊமை சாமி அவன்.
இது மேற்கொண்டு பேசக்கூடாது.
பே பே
இப்போதே சாபத்தை மாற்றுகிறேன். ஓம் நமோ நாராயணா.
பே பே மச்சான் இங்க வா மச்சான்.
என்ன வாய் சாமி கிட்ட நம்ம வச்சுக்க கூடாதுடா.
சாமி பெரிய வேலைக்காரன் பத்தது நம்ம வச்சுக்கூடாது மச்சான்.
ஆ என்ன
பூமியை பறிச்சுட்டா என்னன்னா மச்சான் நிறைய வாயில போயிட்டு இருக்கோம்.
ஆ
சாமி நீ ஐயோ செய்யுங்க.
ஏய்,
என்னத்த செய்யுங்க மன்னா?
அமைதியாக இரு. சரகதமண்ணா, உன்னை அரசு சபை நாடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்? குடுறா குழந்தையா?
நீண்ட நாட்களாக மழலை செல்வம் இல்லாத இருந்த உனக்கு குழந்தை ஒன்று பிறந்திருக்கு என்று கேள்விப்பட்டேன்.
ஆமா,
அந்த குழந்தையை பார்க்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன்.
அப்படியா?
எங்கே குழந்தை?
இத பாருங்க, என்னுடைய மகள்
ஆமா, ஓ பெண் குழந்தையா?
பெண் குழந்தை.
ஆமா, பெண் குழந்தையாக இருக்கின்றது. உன்னுடைய மகளுக்கு பெயரை சூட்டி விட்டாயா?
சூட்டி விட்டேன் சுவாமி.
என்ன பெயரை சூட்டியிருக்கிறாய்?
மாலா.
அப்படியா, சிறப்பான பெயரை தான் வைத்திருக்கிறாய். இருந்தாலும் அடியேன் வந்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம் சுவாமி?
என்னுடைய கரத்தினால் உன்னுடைய மகளுக்கு பரிசு ஒன்று அளிக்கப் போகிறேன்.
பரிசா?
ஆமா,
அப்பேரோட பரிசு. அது என்ன பரிசு?
என்ன பரிசு தெரியுமா? இது என்ன தெரியுமா?
என்ன மாலை அது?
இதுதான் மரகத மாலை.
மரகத மாலை.
இந்த மரகத மாலையை என்னுடைய அன்பு பரிசாக உன்னுடைய மகளுக்கு நான் அணிவிக்க போகின்றேன். அது மட்டும் கிடையாது மன்னா, நீயா உன்னுடைய மகளுக்கு மாலா என்ற பெயரை வைத்திருந்தாய்.
அப்படியா? ஆமாம்,
ஆனால் இந்த மரகதம் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை முன்னே வைத்து, மாலா என்று சொல்லக்கூடிய வார்த்தையை பின்னே வைத்து, இரண்டையும் ஒன்றாக சேர்த்து உன்னுடைய மகளுக்கு இன்று முதல் மரகத மாலா, மரகத மாலா.
வைத்து வாழ்க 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 வாழ்க.
மன்னா, வந்தேன், பரிசினை அளித்து விட்டேன். நான் புறப்படுகிறேன் கானகம்.
சுவாமி வாருங்கள் சுவாமி.
ஆனால் ஒன்று,
என்னுடைய மகிமை எப்படி?
ஆனால் ஒன்று என்ன தெரியுமா?
என்ன?
நான் அணிவித்தனே இந்த மரகத மாலை.
ஆமா.
அந்த மரகத மாலையானது உன்னுடைய மகளின் கழுத்தில் இருக்கும்போது ஆடல் பாடல் அபிநயத்துடன் சிறப்பாக இருப்பாள்.
இருக்கும்போது
ஒரு நேரத்தில் இந்த மாலையானது கழுத்தை விட்டு அகன்று விட்டாலோ அல்லது அருந்து கீழே விழுந்து விட்டாலோ அன்றே மரணம், மரணம், மரணம்.
ஒரு நேரத்தில் விழுந்து விட்டாலோ ஐயோ ஐயோ ஐயோ. டேய் வாடாங்க.
சொல்லுங்க சாமி.
என் மகளுக்கு அந்திய மரணம் சொல்லிவிட்டாரே.
ஆ ஆமா.
இந்த மாலையை கழுத்தாம இந்த கழுத்தில் இருக்க வேண்டும். அதுக்கு உண்டான காப்பாற்ற நீதான் காப்பாற்ற வேண்டும், நீதான்
சரிங்க சாமி. ஆ
ஆகட்டும் ஐயா.
வளர்க்க வேண்டும். ஏற்பாடு செய்யுங்க.
ஆ.
புறப்படுங்க, போகலாம்.